கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாவேக்கவுனுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு காணொளி பேசி போட்டிருக்காரு அதில் சொல்லியிருக்காரு என்னுடைய உணர்வுகளை உணர்ந்து எனக்காக பேசின மற்ற கட்சி தலைவர்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு மற்ற கட்சி தலைவர்கள் உங்களுடைய உணர்வுகளை உணர்ந்து அந்த குடும்பத்தில் விழு ஒரு ம இறந்தவர்கள் குடும்பத்தை தன் குடும்பத்தில் ஒரு இளவு விழுந்தால் எப்படி இருந்திருக்குமோ அந்த அந்த உணர்வு ரீதியாகவே வந்து அந்த இடத்துல நின்று அந்த செய்தியை கடத்திட்டு போயிட்டாங்க ஆனால் நீங்கள் களத்துக்கு வரல க அது இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகுன்றதுனால வராமல் இருந்திருக்கேன்றீங்க அது ஓகே அக்செப்டபுள் தான் ஆனால் இப்போ கூட நீங்கள் வந்து புரிஞ்சு அதை உணர்ந்து பேசின மாதிரியே தெரியல நீங்கள் என்ன பேசியிருக்கணும்னு தெரியுமா விஜய் என்ன பேசியிருக்கணும்னு தெரியுமா உண்மையாலுமே என்னை மன்னிச்சிருங்க ஒரு கட்சியின் தலைவராக இருந்து நான் செஞ்சிருக்க வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்யலை எனக்கு சந்துக்குள்ளே கொண்டுட்டு போய் ஒரு இடத்த மாற்றி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சப்பவே நான் ஃபைட் பண்ணியிருக்கணும் எனக்கு பெரிய இடமா கொடுங்க என்னுடைய மக்கள் பாதுகாப்பாக வந்துட்டு போகணும் நிறைய பேர் வருவாங்க இந்த இடம் பத்தாதுன்னு நான் ஃபைட் பண்ணியிருக்கணும் நான் பண்ணலை பைபாஸ் விட்டு இறங்கணுன்னே அவ்வளவு மக்கள் நின்றுட்டு இருந்தீங்க நான் கூட்டத்துக்கு நடுவில் வந்திருக்க வேண்டிய தேவையே இல்லை நான் அப்படியே நின்று பேசிட்டு போயிருக்கலாம் நான் அதை பண்ணலை இல்லை நான் ஃப்ரெண்ட்டில் அந்த விண்டோ முன்னாடியே உட்காந்து ஒரு எம்போசிங் லைட் போட்டு என் முகத்தை காமிச்சிருந்தேனா நிறைய பேர் போயிருப்பீங்க என்னை பார்த்துட்டேன்ற திருப்தியில் போயிருப்பீங்க ஆனால் நான் அதையும் பண்ணலை கேஷுவாலிட்டி கண்டிப்பாக நடக்கும்னு முசியானதுக்கு தகவல் தெரிஞ்சும் கூட நான் வந்து அந்த இடத்துல இருந்து நான் போயிருக்கணும் ஏன்னா கேஷுவாலிட்டி நடக்குது அப்படிங்கும் போதே நான் ஒரு நான் உணர்ந்திருக்கணும் உங்க பெரிய ஒரு தப்பு நடக்க போது நம்ம போகக்கூடாதுன்னு ஆனா நான் அதை பண்ணலை இதெல்லாம் நான் பண்ணியிருக்கணும் இந்த உயிர் போனதுக்கு நானும் ஒரு விதத்துல காரணம் தான் என்னை மன்னிச்சிருங்க இனிமேல் இதை நான் சரி செஞ்சு சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து பேசியிருந்தா சத்தியமா நிறைய மரியாதைகளை வந்து அண்ணன் விஜய் ஆனா என்ன மக்கள் தெரிஞ்சிட்டாங்க மக்கள் உண்மையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க கடவுளே இறங்கி வந்து பேசின மாதிரி இருந்துச்சு என்ன என்னென்னமோ சொல்றாரு பழி வாங்குற மாதிரி இருந்தா என்னை வாங்குங்கன்னு சார் உங்களே எதுக்கு சார் பழி வாங்கணும் உங்களே எதுக்கு பழி வாங்கணும் உங்க நான் மற்றவங்கலாம் பழி வாங்க வேண்டாம் அவங்க கூட இருக்கிறவங்க தான் உங்களை பழி வாங்கிட்டு இருக்காங்க முதல்ல அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவனை மாத்துங்க தான் முதல் பலிகாரன் சதிகாரன் உங்களுக்கு நாற்பது உயிரை போயிடுச்சுல கவர்மெண்ட்டு உங்கள் மேலே பழி சொல்லுது காவல்துறை உங்கள் மேலே பழி சொல்லுது நீங்கள் காவல்துறை மேலேயும் திமுக அரசாங்கத்து மேலேயும் பழி சொல்கிறீங்க இந்த நாற்பது உயிர் செத்துதுக்கு யார் தாங்க பொறுப்பேற்றுக்குவீங்க யார் யார் பொறுப்பேற்றுப்பீங்க சரிங்க என் தப்பு தான் நாங்கள் காவல்துறை வந்து கேஷுவாலிட்டி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நாங்கள் விஜய் அவர்களை திருப்பி அனுப்பாமல் இருந்தது எங்கள் தப்புங்க இனிமேல் நாங்கள் இதை செய்வோம் அப்படின்னு காவல்துறை தரப்பில் சொல்லலை இவங்க இருந்தும் நேரம் கடக்க கடக்க ஏன் விஜய் வராமல் இருந்தாருன்னு யாருமே கோவப்படலை அண்ணனே சொல்கிற மாதிரி கரூர்லேருந்து திருச்சிக்கு நாற்பது நிமிஷத்தில் போயிட்டாரே நாமக்கல்லேருந்து கரூர் வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகுது ஏன் இப்படி பண்ணிங்கன்னு கேட்கல ஏன் இப்படி இருக்கீங்க ஏன் இப்படி இருக்கீங்க யாருமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டிங்களா நாற்பது உயிர் அனாமதா போயிடுச்சுலங்க ஒன் ஹியர் இஸ் ரெஸ்பான்சிபிள் யாருமே எடுத்துக்கல ரெஸ்பான்சிபிலிட்டி இதுக்கப்புறமாதிரி நடக்காத மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோன்னு பிணத்தின் மீது அமர்ந்து அரசியல் செய்கிற ஒரு வரலாறு ஆரம்பிச்சதே திமுக தான் அதை தாவேக்கா செய்கிறது உண்மையா உண்மை அதுதான் வெளிப்படையான அதுதான் இந்த இடத்துல விஜய் பேசியிருக்க வேண்டியதை பேசாம திரும்பவும் அங்க இருக்கக்கூடிய மக்களை தூண்டி விடுற மாதிரி தான் பேசுறாரு இந்த திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா அதோடைய அர்த்தம் எனக்கு என்னதான் இப்பதான் புரியுது திராவிடம் எதுல கண்ணு இந்த மாதிரி சூழல்களை நடக்கக்கூடிய சூழல்களை தனக்கு சாதகமான ஒரு அரசியலா மாத்திக்கிறத திராவிட ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு அதை செய்யறதுக்கு அதுக்கு பலி கொடுக்கறதுக்கு ஒரு தரப்பு வேணும்ல அதுக்கு தமிழ் தேசியத்தையும் தமிழர்களே ஒரு கண்ணா வச்சுக்கிட்டார் இதுதான் அவங்க ரெண்டு கண்ணு இல்லையா இதுல முடியும் போது நான் இன்னும் வேகமாக வருவேன்றாரு ஐயா நீங்க வேகமாக வாங்க சோகமாக வாங்க அதை பத்தி ஐ டோன்ட் கேர் பட் நீங்க வாங்க வராமே போங்க அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை ஆனா உங்களுடைய உயிர் இருக்குல்ல அந்த உயிருக்கு வந்து நீங்கள் அவ்வளவு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க கிரீஸ்ல கம்பியில் கிரீஸ் தலைவரீங்க உங்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் ஏறி வரக்கூடாதுன்னு அதுவே ஒரு அக் ஒரு அவமானம் கேவலம் தன்னுடைய தன்னை பார்க்க கூ தன்னை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களையும் தொண்டர்களையும் அவமானப்படுத்துறீங்க அது கூட அவங்களுக்கு தெரில சரி விடுங்க காட்டுறீங்கல்ல அதே மாதிரி உங்களுடைய அந்த பரப்புரை வாகனத்தில் எவ்வளவு பாதுகாப்பு வளையங்கள் அமை அமைச்சிருக்கீங்க உங்கள் ஒரு உயிருக்காக உங்கள் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கும் உங்க உயிரை கா காட்டக்கூடிய முக்கியத்துவத்தில் ஒரு பத்து பர்சன்ட்டு பத்தே பர்சன்ட் உங்களை பார்க்க வர்றாங்கல்ல அந்த மக்கள் காமிங்க அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் அந்த மக்களுடைய உயிருக்காகவும் இனிமேல்னாலும் காமிங்க வெளிப்படையாக ஒத்துக்காட்டியும் பரவாயில்ல உங்களுக்குன்னு ஒரு கன்சைன்ஸ் இருக்கும்ல உங்களுக்குன்னு ஒரு இருக்கும்ல எதனா இருந்துச்சுன்னா என்ன இருக்குன்னு என்ன இருக்குன்னு தெரில எனக்கு இப்போ பேசின வீடியோவில் இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போயிடுச்சு எதனா கொஞ்ச நஞ்சம் இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம்னாலும் பார்த்து நடந்துக்காங்க ஆனா உண்மையாலுமே மக்கள் பாவம் பாவம்